வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இனி உங்கள் சொத்துக்கான பட்டாவுடன் வரைபடத்தையும் ஒரு சேர பதிவிறக்கம் செய்து கொள்ளும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்திப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்திற்கு விளையாட சென்ற கபடி வீராங்கனைகள் சென்னை திரும்பியுள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள 179 நீதிமன்ற வளாகங்களில் சிசிடிவியை பொருத்த 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடிதம் எழுதியுள்ளது. திருவாரூர் ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் கூட்டத்தில் 286 மனுக்கள் பெறப்பட்டது. விழுப்புரத்தில் 133 கோடி ரூபாய் மதிப்பிலான 116 திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கை ரத்து செய்ய கோரி நெட்ஃபிளிக்ஸ் தாக்கல் செய்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் வருகின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி அதிமுக கள ஆய்வுக் குழு ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். நாளை ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதால் பழவேற்காடு மீனவர்கள் நாளை கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறையில் 47,013 தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கோவை மருதமலையில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய முருகன் சிலை அமைய உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கொல்லிமலையில் இரவு வான் பூங்கா அமைப்பதற்கு முதற்கட்டமாக 44 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 60,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 104 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சனாதன தர்மம் குறித்து சர்ச்சைக்குரிய விதமாக பேசிய தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட 3 ரிட் மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தமிழகத்தில் வருகின்ற 30ஆம் தேதி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், 31ஆம் தேதி கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், நீலகிரி மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் ICCயின் 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த டெஸ்ட் வீரர் விருதை வென்றுள்ளார். முதலமைச்சரும் திமுக தலைவருமான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக கட்சியின் எம்பிக்கள் கூட்டம் நாளை நடைபெற உள்ளது.
100 நாள் வேலை திட்ட ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்குமாறு ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் மனு அளித்துள்ளார். தமிழகத்தில் 1ஆம் தேதி நடைபெற இருந்த ஊரக திறனாய்வு தேர்வு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்தில் 5 கோடி ரூபாய் செலவில் சமூக நீதி போராளிகள் மணி மண்டபத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி முருகன் சுவாமி கோவிலில் 3 நாட்களுக்கு பக்தர்கள் இலவசமாக சாமி தரிசனம் செய்யலாம் என்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிக்க திறன்மிகு வகுப்பறை திட்டத்தின் கீழ் 7 மாதங்களில் 22,931 ஸ்மார்ட் போர்டுகளை அமைத்து பள்ளிக் கல்வித்துறை சாதனை படைத்துள்ளது. போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பணபலன் வழங்க 206 கோடி நிதியை தமிழ்நாடு அரசு ஒதுக்கியது. மத்திய அரசு ஊழியர்களுக்காக புதிதாக கொண்டுவரப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகிறது என்று மத்திய நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான தேர்தல் முறைகேடு வழக்கின் மேல் நடவடிக்கைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. வக்பு வாரிய மசோதாவிற்கு 572 திருத்தங்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் பரிந்துரைத்துள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் வீடு வீடாக பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 34 மீனவர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் 3ஆம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் செய்யப்பட்ட மனித உருவ கால் பகுதி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் NLC நிறுவனத்தின் மின் உற்பத்தி 3 மடங்காக அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 104 நாட்களாக நீடித்த வடகிழக்கு பருவமழை விலகியது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறையினர் கன்னியாகுமரியில் கடல் நடுவே அமைந்துள்ள கண்ணாடி கூண்டு பாலத்தில் தேசிய கொடியை ஏந்தி குடியரசு தினத்தை கொண்டாடினர். கர்நாடக முதல்வர் மீது சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று விசாரணை நடைபெற உள்ளது. புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கும் முயற்சியில் IIT Madras ஈடுபட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். வேளச்சேரி தாம்பரம் நெடுஞ்சாலையை கடக்க 14 கோடியில் நடைமேம்பாலம் கட்டும் பணிகள் வருகின்ற மார்ச் மாதம் தொடங்கப்பட உள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். நாட்டிலேயே முதல் மாநிலமாக பொது சிவில் சட்டத்தை உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் டெல்லியில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். மேலும் இக்குடியரசு தின விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றுள்ளனர்.
76வது குடியரசு தினத்தையொட்டி ஆளுநர் RN Ravi அவர்கள் தேசிய கொடியேற்றினார். தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வு வைக்கக்கூடாது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். 76வது குடியரசு தின விழாவில் பல்வேறு பதக்கங்கள் மற்றும் விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். நடிகர் அஜித்குமார், கிரிக்கெட் வீரர் அஸ்வின் மற்றும் தமிழக தொழில்துறையில் பங்காற்றிய நல்லி குப்புசாமி ஆகியோருக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 139 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பத்ம விபூஷன் விருதுகள் 7 நபருக்கும், பத்மபூஷன் விருதுகள் 19 நபருக்கும், பத்மஸ்ரீ விருதுகள் 113 நபர்களுக்கும் வழங்கப்பட உள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 42 அறங்காவலர்களுக்கு நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. ஈரோட்டில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் பிரச்சாரத்திற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. திருச்செந்தூரில் கடலரிப்பு தொடர்வது குறித்து 5 நிறுவனங்கள் ஆய்வு செய்து வருகின்றன என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். 7.5% இடஒதுக்கீட்டால் 40,168 மாணவர்கள் பயனடைந்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். 2020ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தால் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் ஏற்பட்டு இருக்காது என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தை அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரி மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல 4 நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சங்கனூர் ஓடை கரையோரம் 3 வீடுகள் இடிந்து விழுந்த விவகாரத்தில் 3 குடும்பத்திற்கு 4 நாட்களில் மாற்று வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ராக்கெட் ஏவப்பட உள்ளதால் ஜனவரி 29ஆம் தேதி பழவேற்காடு மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் மேல் பவானியில் 5000 கோடியில் நீரேற்று புனல் மின் திட்டம் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.